அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். ஸவ்ர் மலை ஏறிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஸவ்ர் மலைக்கு ஏறுற வழியில் இந்த இடத்துல டென்ட்டில் உட்காந்து அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சாப்பிட்றதுக்கு அல்லாஹ் இந்த இடத்துல நமக்கு ரிஸ்கை வச்சிருக்கிறான். அல்லாஹ்வுடைய இந்த ரிஸ்கை பற்றி ஒரு சில விஷயங்கள் மட்டும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அதாவது குர்ஆன்ல ஒரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வமாமின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமான ரிஸ்குடைய பொறுப்பு அல்லாஹ்வுடைய பொறுப்பு. ஒரு இடத்துல இப்படி வருது, நீங்க உங்களுடைய ரிஸ்கை தேடாவிட்டாலும் அந்த ரிஸ்க்கு உங்களை தேடிவிடும்.
சுப்ஹானல்லாஹ்.
அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா வந்து இந்த ரிஸ்கில் வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அதை நம்ம கற்பனை செஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் ஒவ்வொருத்தருடைய ரிஸ்கையும் வச்சிருக்கான். எங்கேயோ ஒரு நாய் சாப்பிட்டுட்டு ஏதோ பக்கத்துல உள்ள ஒரு 4 தெரு தள்ளி போய் வாந்தி எடுக்கும். அங்க ஏதாவது ஒரு கோழிக்கோ ஒரு பூனைக்கோ அல்ல அங்க ரிஸ்க்கை வச்சிருக்கான். அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு உதாரணம். நீங்க இந்த முதலையை பார்த்துருக்கிறீங்களா? முதலை உள்ள போய் ஆறுகளுக்குள்ள போய் பெரிய பெரிய கடலுக்குள்ள போய் திமிங்கலங்களை எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து அப்படியே கரையோரமா வந்து வாயை ஆணு பொளந்துட்டு முதல்ல இருக்கும், ரிலாக்ஸா இருக்கும். அந்த நேரத்துல ஒரு கொக்கு வரும் பக்கத்துல வந்து என்ன பண்ணும், அந்த முதலையுடைய வாய்க்கு உள்ள போய் உட்காரும்.
அச்சா
அந்த கொக்கு வாய்க்கு உள்ள போய் உட்கார்ந்துட்டு அந்த முதலையுடைய 2 பற்களுக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த திமிங்கலங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்த அந்த சின்ன சின்ன கறி துண்டு அந்த 2 பல்லுக்கு நடுவுல ஒட்டி இருக்கும். அதை கொத்தி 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 சாப்பிடும் இந்த கொக்கு. முதலைக்கு வந்து இந்த பல் குத்தி விடுற சுகம், பல்லு குத்தி விடுற சுகம். நிறைய பேருக்கு சாப்பிட்ட உடனே பல்லு குத்துற பழக்கம் இருக்கும். குச்சி கிடைக்காட்டி பாக்கெட்ல என்ன இருக்கோ அது வாயில போயிடும். இந்த முதலைக்கு வந்து ஆணு வாயை பலந்துக்கிட்டு நிற்கும். அப்படியே அந்த கொக்கு உள்ள போய் ஃபுல்லா பல்ல கிளீன் பண்ணி, கொக்குக்கு முதலையோடைய 2 பல்லுல இருக்கிறதுல ரிஸ்க் இருக்கு, அதுக்கு ரிஸ்க்கு.
இருக்கு.
முதலைக்கு பல்லு குத்தி விடுற சுகம். அப்படியே ஆணு வாயை திறந்துக்கிட்டு அப்படியே அந்த முதலை இருக்கும். கடைசியில என்ன நடக்கும் தெரியுமா? ஒவ்வொரு வாட்டியும் அது நடக்குது. எல்லாம் பல்லு ஃபுல்லா சுத்தம் பண்ணி கிளீன் பண்ணி முடிச்ச பிறகு முதல்ல நினைக்குமா, இந்த கொக்கையும் சேர்த்து உள்ள தள்ளிட்டா என்னன்னு. அந்த கொக்கு என்ன பண்ணும், இந்த முதல்ல அதுக்கு பிளான் பண்ணி லேசா வாயை மூடுறதுக்கு முயற்சி பண்ணும்.
பொண்ணு
இந்த கொக்குக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான் அந்த கூரிய நோக்கு, அதை வச்சு மேல லைட்டா டச் பண்ணும். முதலைக்கு ரத்தம் வர ஆரம்பிக்கும், வாயை திறக்கும், கொக்கு வெளியில வந்துடும்.
சுப்ஹானல்லாஹ்
இது ஒவ்வொரு முறையும் நடக்குது.
நடக்கிறது.
அல்லாஹ் தஆலா அப்போ அந்த கொக்குக்கு எங்க ரிஸ்க வச்சிருக்கான்? முதலையுடைய 2 பற்களுக்கு நடுவுல அல்லாஹ் ரிஸ்க வச்சிருக்கான். அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய ரிஸ்க்கு அதை வந்து நம்ம கற்பனை செஞ்சு பார்க்கவே முடியாது. எத்தனையோ பறவைகள் இருக்கு, வெறும் வயிறோட காலையில கிளம்பி போகுது.
வரும்போது வயிறு நிரம்ப வருது. அப்போ அல்லாஹ் எந்த நோக்கத்துக்காக நம்மளை படைச்சானோ அதை நோக்கிய பயணமாக நம்முடைய வாழ்க்கை இருக்கணும்.
இன்ஷா அல்லாஹ்.
கிடைக்க வேண்டிய ரிஸ்க் நமக்கு கிடைச்சிரும்.
இன்ஷா அல்லாஹ்.
கிடைக்க வேண்டிய ரிஸ்க் கிடைச்சிரும்.
நம்மளுக்கு
அல்லாஹ் நம்மளை என்ன நோக்கத்துக்காக படைச்சான்? வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியாபுதுன். அல்லாஹ் மனிதர்களையும் ஜின்களையும் அவனை வணங்குவதற்காகவே அன்றி வேறு எதற்காகவும் படைக்கல. அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கிறான்னா அவனை வணங்குறதுக்காக மட்டும்தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான். நம்ம வீட்டுல என்ன பண்றோம்? ஒரு ஃபேன் மாட்டுறோம், ஒரு லைட்டு மாட்டுறோம். அந்த ஃபேனோ லைட்டோ வேலை செய்யாட்டி நம்ம என்ன செய்வோம்?
சர்வீஸ் பண்ணுவோம், பிரித்து பார்ப்போம், என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
சர்வீஸ் பண்ணுவோம். 2 வாட்டி 3 வாட்டி பண்ணி பார்க்கிறோம், ஆனாலும் வேலை செய்ய மாட்டேங்குது. என்ன பண்ணுவோம்?
புதுசாக வாங்கிக்குவோம், டிஸ்போஸ் பண்ணி புதுசாக வாங்கிக்குவோம்.
அதை தூக்கி எங்க போடுவோம்?
அது காயலாங்கடைக்கு போவோம்,
கைலாங்கடைக்கோ குப்பை தொட்டிக்கோ போயிடும்.
போயிடும்.
ஏன் அப்படி போகுது?
ஏன்னா அது யூசபிள் இல்லை இப்போ.
நான் எந்த நோக்கத்துக்காக அதை மாட்டிருக்கிறேனோ அந்த நோக்கத்துல அது வேலை செய்யல.
செய்யல.
நான் எந்த நோக்கத்துக்காக வாங்கினேனோ அந்த நோக்கத்துக்கு அது வேலை செய்யலைன்னா எனக்கு ஒரு குப்பை தொட்டி இருக்கிற மாதிரி அவன் எந்த நோக்கத்துக்காக நம்மளை படைச்சானோ அந்த நோக்கத்துல நாம செயல்படாட்டி அவன்கிட்ட ஒரு நெருப்பு தொட்டி இருக்கு.
செய்யல. அவனை பாராட்டு, அவனை நம்மளுக்கு குப்பையில் போட்டுருவோம்.
நம்மள்ட்ட ஒரு குப்பை தொட்டி இருக்கிற மாதிரி அவன்கிட்ட ஒரு நெருப்பு தொட்டி இருக்கு.
நெருப்பு தொட்டி அது.
இப்போ அதனால அல்லாஹு தாலா வந்து என்ன நோக்கத்துக்காக மனிதர்களை படைச்சான் அப்படின்னா, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியாபுதுன். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை நல்லா சொல்லிட்டான். முயற்சி செய்யணும், அவ்வளவுதான். நம்ம ரிஸ்க்குக்காக நம்ம முயற்சி செய்யணும். ஆனா அது மட்டுமே வாழ்க்கை இல்லை. வாழ்க்கை என்பது அல்லாஹ்வை வணங்குவது, அல்லாஹ்வை இபாதத் செய்வது. அப்படிப்பட்ட அல்லாஹ்வை வணங்கக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோரையும் ஆக்குவானாக.
ஆமீன்.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.